ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ரசம் என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னு எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் எல்லோரும் நினைக்கிற மாதிரி எப்போவுமே ரசம் வந்து நம்மளுக்கு சூப்பராக வராது, அப்படி தானே? மணக்க மணக்க சுவையான ரசம் பார்க்கலாம் வாங்க.
பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு 3 பழுத்த தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து தக்காளி வந்து நல்லா பிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
தக்காளி நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளியை வந்து ஊற போட்டுருங்க. இது வந்து நம்ம ரசம் செய்கிறதுக்காக ஊற போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ எடுத்து பாருங்கள், தக்காளியோட தோல் வந்து நல்லா உறிஞ்சிருக்கும். இந்த பதத்தில் நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் தக்காளியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ ரசத்துக்கு தேவையான பொருட்களை எடுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, சீரகம், 2 காஞ்ச மிளகாய், 2 சின்ன வெங்காயம், 2 சில்லு தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு 3 பல் வந்து வெள்ளைப்பூடு, 2 கொஞ்சோண்டு உருட்டு கொத்தமல்லி, இவ்வளோத்தையும் எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. அப்படி அரைக்கும் போது தான் தக்காளி ரசம் வந்து நல்லா இருக்கும். சாரெல்லாம் அந்த ரசத்தில் வந்து இறங்கி நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அதனால கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன ஒரு பொருள் என்னென்னா, ஒரு பச்சை மிளகாவும் ஒரு 4-5 பல் வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை, இவ்வளோத்தையும் எடுத்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் சேம் அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வந்து விட்டுருங்க. கடுகு போட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுல அந்த மிளகா, ஒரு மிளகாவும் வெள்ளைப்பூடும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா போடணும். போட்டு நல்லா வந்து வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா வந்து இந்த மிளகு சீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறத போட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா நம்ம வந்து வதக்க வதக்க வாசனை வந்து நல்லா அப்போ வந்து நல்லா நம்ம வதக்கணும்.
ரசத்தோட
தேவையான அளவு கருவேப்பிலையும் இட்டுக்கலாம், போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ வந்து கொஞ்சம் உப்பும் பெருங்காயப்பொடியும் அதில் போட்டு கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம தக்காளி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு அதை தக்காளி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து புளி கரைசலில் கலந்து கொஞ்சம் இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய புளி கரைசலை வந்து ரசத்தோட ஊற்றி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து நம்ம கிண்டி ருசி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் நுர ததும்புனா போதும். நுர மாதிரி வந்த உடனே நம்ம வந்து ரசத்தை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாற ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி கடைசியில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது வந்து நம்மளை அந்த சளி பிடிச்சவங்களுக்கெல்லாம், காய்ச்சல், உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு நெய் சேர்க்கும்போது அந்த வந்து நம்மளுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாகவும் ஒரு புத்துணர்ச்சியாகவும் நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கொதிக்கக்கூடிய டைம் வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் சில பேர் எடுத்துருவாங்க. ஆனால் கூட கொஞ்சம் கொதித்து, ஆனால் ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. கொதிக்க விட்டிங்கன்னா கடுத்த மாதிரி ஆயிரும் ரசம். அதனால தான் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Okay, thank you, thanks for வாட்சிங். இன்னும் நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.